வணக்கம் அவர்களே. இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், அர்ச்சுனா வந்து அதிகமான மக்கள் இப்போ வந்து தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். நேற்றில் இருந்தே அதுக்குரிய பிரச்சனைகளும் வந்து, அதாவது அகப்புற சூழல்களும் வந்து அவர் தேடுற விதமாக அமைந்திருக்கிறது. பிடிக்காதாக்கள் அவதூறு பரப்பின எல்லாரும் வந்து ஒரு பக்கமாக ஒதுங்கி கொள்ள, இப்போ மக்கள், அதாவது அடித்தட்டு மக்கள் தேவைப்படுற உதவிகள் வந்து தேவைப்படுற சமூகத்தில் கட்டாயம் முன்னுக்கு வர வேண்டிய மக்கள் வந்து தங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு வந்து அர்ச்சுனாவை நாட ஆரம்பித்திருக்கிறார்கள். 5, 10 இல்லை ஆயிரக்கணக்கில் வந்து மக்கள் வந்து அர்ச்சுனாவை தேடி அர்ச்சுனாவை எப்படியாவது கதைக்கணும், அர்ச்சுனா தங்களோட பிரச்சனையை சொல்லணும் அப்படின்ற மாதிரி தங்களோட ஆர்வத்தையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதுக்கேற்ற மாதிரியும் வந்து சில பல பிரச்சனைகளும் வந்து வடக்கு மாநிலத்தில் அங்கங்கே தென்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்குரிய அறிகுறிகளும் வந்து இருக்கின்றது. இனியும் தொடர்வதற்குரிய அறிகுறிகளும் இருக்கிற நிலையில் உண்மையை சொன்னால் அர்ச்சுனா மீது வந்து மிக பெரும் பொறுப்பு வந்து சுமத்தப்பட போவதாகத்தான் வந்து எங்களுக்கு தெரியுது. இதை வந்து அவர் எப்படியும் கையாளுவார் அப்படின்றது வந்து மக்களுடைய அதீத ஒரு நம்பிக்கை. மக்களும் வந்து வேறு யாரிடமும் வந்து போகிற மாதிரியும் தெரியல. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் வந்து அர்ச்சுனாட்ட போகணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து மக்களும் வந்து ஒரு குறிக்கோளோட இருக்கிறார்கள். இது உண்மையிலேயே ரெண்டு விதத்தில் பார்க்கலாம். ஒன்று வந்து அவர்கள் வேறு யாரும் நம்புறது தயார் இல்லை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். இன்னொன்று, அவர்கள் எல்லாருமே அர்ச்சுனாவை ஒட்டு மொத்தமாக நம்ப ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படின்னும் சொல்லலாம். இதே போல் ஏற்கனவே சில தூட்டின சில மற்றவர்களும் வந்து இப்போ அர்ஜுனா அந்த பக்கம் வந்து சாய்ந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த விடயங்களில் அர்ஜுனா கொஞ்சம் கவனமாக தான் இருந்து கொள்ளணும். காரணம், எங்களுக்கு வேலை ஆகணும்னு சொல்லி சொன்னால், இல்லை எங்களுக்கு முதல் வேலை ஆகாதுன்னு தெரிஞ்சால் திட்டி போட்டு, இப்போ வேலைக்கு ஆகும்னு தெரிஞ்சால் வந்து நல்ல மாதிரி பாட்டு பாடுறார்கள் நிறைய பேர் எங்களோட சமூகத்தில் சுற்றி இருக்கணும். ஆனால் அப்படின்னால அவையில் வந்து மிக கவனமாகத்தான் வந்து வச்சுக்கொள்ளணும். ஆனால் அந்த தெளிவு, அந்த பக்குவம் எல்லாம் வந்து எங்களை விட, எல்லாம் நாங்கள் நிற்கிறத விட அர்ச்சுனாவுக்கு வந்து அதிகமாக தான் இருக்குது. ஆனால் அப்படின்னா நாங்கள் அதில் பற்றி பயப்பட தேவையில்லை. இப்போ அர்ச்சுனா செய்ய வேண்டிய ரெண்டு விடயங்கள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு விடயம், இந்த மக்கள், அதாவது தேடி வர மக்கள் இந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக வந்து ஒரு அணி இல்லை தனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஒரு அணியை வந்து இவர் நிறுவிக்கொள்ளணும். காரணம், எல்லாத்துக்கும் இவரே நேரடியாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தால் அந்த மெயின் பிரச்சனையை தீர்க்கிறதுக்குரிய விடயங்கள் வந்து இவரால் செய்யலாம் போயிடும். மற்றது ஒரு தலைமை, ஒரு சிஸ்டம், ஒரு கட்சி அமைப்புகள் வந்து இந்த மாதிரி தனி எல்லாத்தையும் நாங்கள் தான் செய்யணும் அப்படின்ற ரீதியில் வந்து ஒரு நாளுமே நடந்து கொள்றையில். அப்படி நடந்தால் வந்து ஒரு மிகப்பெரிய, இன்னும் மிகப்பெரிய இடத்துக்கு போகிறதுல சில நேரங்களில் காலதாமதங்கள் ஏற்படலாம். அர்ஜுனா வந்து சூட்டோட சூடாக வந்துட்டார், யாரும் எதிர்பார்க்காத மாதிரி வந்துட்டார். அப்போ அதை வந்து பயன்படுத்தி இன்னும் அடுத்த படிக்கும் தூரத்துக்கும் போயிடணும். என்ன விட்டால் ஒரு காலதாமதங்கள் எடுத்தாலோ என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால் குழி பறிக்க ஆரம்பித்து விடுவார்கள். உங்களுக்கு தெரியும் இந்த அரசியல் கலாச்சாரம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லியும், அதே போல் மக்கள்ன்ற பக்கத்திலும் வந்து சில விடயங்கள் இருக்கிறது. எப்படி ஒரு மக்கள் பிரதிநிதி வந்து மக்களுக்காக அர்ச்சுனா நிற்கிறாரோ அதே போல் அர்ச்சுனாக்காகவும் வந்து மக்கள் நிற்கிற அந்த பக்குவம் வந்து கட்டாயம் வரணும். அங்கே தான் வந்து விஷயம் இருக்கிறது. எல்லாம் பிரதிநிதி தான் வந்து செய்யணும் அப்படின்றத தாண்டி பிரதிநிதிக்காண்ட ஏதாச்சுன்னு சொல்லி சொன்னால் கூட மக்கள் போய் செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த ரெண்டும் அந்த கூட்டு பொறுப்பு தான் வந்து உண்மையான வெற்றிகளை நிரந்தரமான விஷயங்களையும் வந்து கொண்டு வரும். அதே போல் இப்போ எல்லாருமே நாடாளுமன்றத்துக்கும் போக முடியாது. ஆனால் அர்ச்சுனா வந்து நீங்கள் அனுப்பியிருக்கிறீர்கள். அந்த அர்ச்சுனா வந்து உங்களோட குரலாக நாடாளுமன்றத்தை உரைக்கிறத வந்து நீங்கள் உறுதி செய்யணும்னு சொல்லி சொன்னால் மக்கள், அதாவது மக்கள் வந்து பிரதிநிதிகளோட எப்பவுமே வந்து தொடர்பில் இருந்து கொள்ளணும். இலங்கையோ இல்லை ஆசியான்ற வளமையான கலாச்சாரம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அரசியல்வாதி வந்தால் 5 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி வந்து அவர் மக்கள்கிட்ட வருவார் அந்த எலெக்ஷன் ஓட்டு போடுறதுக்கு. அது வரைக்கும் அவருக்கு எல்லாமே தெரியும், அவர் எங்கேயா இருந்து கொண்டே அதை செய்து கொள்வார் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கும். ஆனால் அது வந்து ஒரு நாளுமே அந்த கலாச்சாரத்தை திருப்பி வந்து எங்களோட மக்கள் போயிடக்கூடாது. அர்ச்சுனா இருந்தால் தான் அந்த கலாச்சாரம் புதுசாக தொடங்கணும் எப்படின்னு சொல்லி சொன்னால் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் மக்களுக்கும் இடையில வந்து அந்த வித்தியாசம் அந்த இடைவெளி வந்து இருக்கக்கூடாது. மக்களோட பிரச்சனை எதாக இருந்தாலும் மக்களுடனே வந்து பிரதிநிதியை தெரியப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கணும். அதே போல் பிரதிநிதியும் வந்து உடனடியாக அதில் கேட்டு தெரிவு செய்ய என்ன தன்னால் முடிஞ்சதை செய்யக்கூடிய வகையில் இருக்கணும். அதே போல் பாராளுமன்றத்தில் வந்து அர்ஜுனா போகிற நேரங்கள் எல்லாமே வந்து மக்களுடைய ஒவ்வொரு கருத்துக்களும் வந்து சொல்லக்கூடிய மாதிரியான ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வரணும். அதாவது இப்போ அவர்கிட்ட தொகுதியாக இருக்கட்டும் இல்லை யாழ்ப்பாணமோ அவர் எங்கே ஆசைப்படுறோம் அதுக்குரிய, அதாவது அவர் இலங்கைன்ற ஒரு பாராளுமன்ற பிரதிநிதி தான், அவர் எதை பற்றியும் அவர் கதைக்கிறதுக்குரிய அந்த உரிமை வந்து அவருக்கு இப்போ இருக்கிறது. அதன்படி வந்து இப்போ உதாரணமாக சொன்னால் யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல தண்ணி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொன்னால் அந்த இடத்துல அவ்வளோ பேரும் வந்து இந்த பிரச்சனை பற்றி சொன்னால் அவர் அவ்வளவு பேர்ட்ட லிஸ்ட்டையும் எடுத்து வச்சு கொண்டே வந்து கதைக்கலாம், இவ்வளவு மக்கள் வந்து இதை பற்றி கதைக்கிறது சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவர் வந்து டாக்குமெண்ட் பண்ணிக்கொள்ளலாம், ஒவ்வொரு இடத்திலும் இந்த இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறது, இவ்வளவு மக்கள் இதில் பாதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி ஒரு சிஸ்டமாக வந்து கொண்டு போய்க்க வந்து அரசாங்கத்துக்கோ இல்லது இனி வர்ற ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் ஒன்றை கூட எங்களால் முன்னுதாரணமாக காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். காரணம், ஒவ்வொரு மக்களுக்கும் வந்து என்ன தெரியுமா சொன்னால் ஒவ்வொரு மக்களும் பாராளுமன்றம் போயிடாது. ஆனால் மக்கள் இந்த பிரச்சனை வந்து பாராளுமன்றம் போகுது அப்படின்னு சொல்லி ஒரு பிரதிநிதிகளாக பாராளுமன்றம் போகுது அப்படின்றது தான் வந்து உண்மையில் மக்களுக்கு வந்து அது முதல் கட்டமான நம்பிக்கையை வந்து இதில் கொடுக்கும். உங்களுக்கு தெரியும், நிறைய மக்களுக்கு வந்து பாராளுமன்றத்திலேயோ அரசு சிஸ்டத்துலேயோ வந்து உண்மையில நம்பிக்கை இல்லை. ஏனோ தானோ தான் வந்து ஓட் போடுவாங்க. அது வந்து தமிழாக்கள் அது அதிகமாகவே இருக்கிறது. கடந்த காலத்தின் கசப்பான அனுபவங்கள் இருக்கும். ஆனால் இதை வந்து தீர்க்கிறது வந்து எப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி தான் வந்து அமையும். அதாவது எங்கேயோ ஒன்று திடீரென வந்து அர்ச்சுனா மாதிரி அமையும். அதை வந்து சரியான முறையில் மக்கள் பயன்படுத்தி கொள்ளேக்க தான் இதற்குரிய பாதைகள் வந்து திறக்கப்படும். அதுதான் அவைக்கு வந்து ஒரு சரியான சுபீட்சமான எதிர்காலத்தையும் மக்களுக்கு கொடுக்கும். இங்கே எல்லாமே மக்கள் கையிலான் இருக்குது. மக்கள் தான் வந்து எல்லாத்தையும் பயன்படுத்தி கொள்ளணும். அவர் வரணும்னு பார்த்தா அது வந்து உண்மையில குழம்பும். அதை விட அவர் வரத்தான் போகிறார், அது வேறு கதை. ஆனால் மக்களுடைய ஒத்துழைப்பு அடிப்படையானது. அதுதான் வந்து எந்த ஒரு அரசியல்வாதிக்கும், அது அர்ச்சுனா மட்டும் இல்லை, எந்த ஒரு அரசியல்வாதிக்குமே வந்து முக்கியம். நிறைய பேர் தங்களோட ஆணவ போக்காலையும் இல்லை வெற்றி பெற்றுட்டோம் இனியும் வெல்லுவோம் அப்படின்ற ஒரு இணைப்பிலையும் தான் வந்து இந்த மக்களுடைய அந்த ஆதரவை வந்து இழந்திருக்கிறார்கள். அர்ச்சுனா அந்த பிள்ளையை வந்து வரதுக்கூடிய வாய்ப்பு இல்லை. மக்களும் சரியான முறையில் கையை கோத்து கொள்ளுங்கள். ரெண்டு பேருமே ரெண்டு சக்திகளும் சேர்ந்தால் இங்கே வந்து சில மாற்றங்கள், சில மஜிக்குகளை வந்து செய்து கொள்ளலாம். அதுதான் உண்மையிலேயே மக்களுடைய எதிர்காலத்தை வந்து பிரகாசமாக ஆக்கும். காரணம், அவ்வளோ தூரம் எங்கள்ட சிஸ்டம், எங்களோட பிரச்சனைகள் எல்லாமே வந்து அதிகரிச்சிருக்கிறது. நாடு கெட்டு போயிருக்கண்டே சொல்லலாம் எங்களோட பிரச்சனைகளில். ஆனபடினால அதெல்லாமே சரி பண்ணணும்னு சொல்லலாம். சாதாரண ஆட்களாலேயோ இல்லை சாதாரண ஏற்கனவே இருந்த அரசியல்வாதிகள் செய்த முறைகளாலேயோ வந்து தீர்க்க இயலாது. இதுக்கு புதிய முறை கட்டாயம் தேவை. புதிய முறைன்னு சொன்னால் பெருசாக விஞ்ஞான விளக்கம் எல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன, பிரதிநிதி மக்களும் ஒன்று சேர்ந்து காய்ச்சி செய்கிறது, அதுதான் விஷயம். ஒன்று சேர்ந்து காய்ச்சி ஒன்று சேர்ந்தாக அதை திருத்திக் கொள்வது, அதுதான் விஷயம். இப்போ ஒரு ரோட்டு போகணும்னு சொல்லி முதல்ல காசு வேணும், இது வேணும், அது வேணும்னு இருக்கிற நேரத்துக்கு பிரதிநிதியை வந்துட்டு இங்கே தெரியப்படுத்திட்டா, பிரதிநிதி என்ன சொன்னால் முதல் ஏரியாக்கள் இருக்கிற ஆட்களை வச்சு கொண்டே ஓரளவு எடுத்துக்கொள்ளலாம். என்ன சொன்னால் ஆள்பலம், அப்புறம் என்ன தேவையான பொருள், இப்படி அந்தந்த இடத்துல இருக்கிற அந்தந்த வளங்களை வச்சுக்கொண்டு ஓரளவுக்கு உங்களால் வந்து எல்லாமே செய்யக்கூடிய மாதிரி இருந்தாலே வந்து அங்கே தங்கி இருக்கணும்னு சொல்லியோ இல்லை அரசாங்கத்தில் தங்கி இருக்கணும், எல்லாம் வந்து பார்க்கணும், அவ வந்து பார்க்கணும் என்றதோ இல்லை புலம்பெயர்ந்த மக்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரியோ எல்லாமே இல்லை. சரியான முறையில் வந்து நிறைய விடயங்களை, அடிப்படை விடயங்களை வந்து செய்து எங்களோட அந்த அடிப்படை கட்டமைப்பை வந்து முதல்ல பலப்படுத்தணும். அந்த அடிப்படை கட்டமைப்பு வந்து எங்கள்ட மண்ணுக்குள்ள இருக்கிற ஆட்களை வச்சுக்கொண்டு எங்களோட மண்ணில் இருக்கிற வளங்களை வச்சு செய்கிறது தான் வந்து உண்மையில் எங்களுக்கு ஒரு சுபிட்சமான எதிர்காலத்தை தரும். அதுதான் வந்து உறுதியாகவும் இருக்கும். ஒரு மிக ஒரு நீண்ட காணொளி தான் போட்டுக்கணும்னு நினைக்கிறேன் எங்களை பொறுத்த வரைக்கும். இது சம்மந்தப்பட்ட கருத்துக்கள், விடுபட்ட கருத்துக்களை வந்து நீங்கள் சொல்லிக்கொள்ளுங்கள். ஒரு விடயம் உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும்னு சொல்லி சொன்னால், இங்கே எதுவுமே வந்து 100% முழுமையான காணொலியாக இருக்க போகிற இல்லைன்னு சொன்னால் உங்களையும் கொஞ்சம் சிந்திக்க வைக்கிறதுக்காக அங்கங்கே சிலதுகள் நாங்கள் விடுவோம். சில பேர் வந்து அதை ஒரு ஆணவம் இல்லை வேறு மாதிரி பார்த்துட்டு அங்கே நான் பல விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுவீங்க. எங்களுக்கு அது சந்தோஷம். காரணம் நீங்கள் அலர்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நாங்களும் வந்து எங்களை அப்டேட் பண்ணணும். நாங்கள் இங்கே எங்களுக்கு எல்லாம் தெரியுமாண்டு இல்லையா? சில பேர் அந்த மாதிரி எல்லாம் நிற்கலாம். ஆனால் உண்மை அப்படி இல்லை, யாருக்குமே எல்லாம் தெரியாது. அப்படி நீங்கள் ஒரு அப்படி யாராச்சும் சொன்னால் கூட யாரையும் நம்பிடாதீங்கள். நாங்கள் உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கொள்கிறோம், நீங்களும் எங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கொள்வீங்க. இது தொடர்ச்சியான ஒரு முறையாக தான் போய்கொண்டிருக்கும். அப்போ தான் வந்து அது ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். எங்கள்ட சேனல் வந்து நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறது இல்லை, ஆனால் நீங்கள் பண்ணியிருக்கிற ஆட்களுக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்லிக்கொள்கிறோம். அதே போல் எங்களோட வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குற வரைக்கும் வந்து எங்களுடைய நன்றிகள்.